ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் பண்ண போகிறேன், பார்த்துக்கலாம். என்ன டிஷ்ஷுன்னு தெரியுமா உங்களுக்கு? ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு தான் இன்றைக்கி இந்த சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான டிஷ் பண்ண போகிறோம். பேர் என்னென்னு நான் அப்புறம் சொல்கிறேன். தேவையான பொருள் பார்த்துடலாமா? ஸ்வீட் பொட்டேட்டோ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 முளை கட்டின பாசிப்பருப்பு இதை பாருங்க வேக வச்சாச்சு. இது மாதிரி ஒரு நாள் முன்னாடி ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா முளைச்சி வந்துடும். அரிசி மாவு ஒரு கப்பு, கோதுமை மாவு ஒரு கப்பு, துருவின தேங்காய், ஏலக்காய் பொடி, இவ்வளோ தான் தேவையான பொருள். தேவைக்கேற்ப லைட்டாக சால்ட்டு சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்வீட்டான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி தான் இது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது மாவு தயார் பண்ணிக்கலாம். சப்பாத்தி போல் சப்பாத்தி பதத்துக்கு இந்த அரிசி மாவு ஒரு கப்பும் கோதுமை மாவு ஒரு கப்பும் எடுத்துருக்குறோம். கூடவே வேக வச்ச இந்த சக்கரவள்ளி கிழங்கை தோலை எடுத்துட்டு இந்த மாவோடு சேர்த்து நம்ம ஒன்றா பிசைஞ்சிக்கணும். எல்லா தோலையும் அழகாக ரிமூவ் பண்ணிவிட்டு, கொஞ்சம் சூடாக இருக்குது, தோல் ரிமூவ் பண்ணிடுங்க. மாவோட நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு வெந்துருச்சு, இருந்தாலும் நான் பிசையறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு கட் பண்ணி போடுறேன். வேக வைக்கும்பொழுது சக்கரவள்ளி கிழங்கோடவும் அந்த பாசிப்பருப்பு சொன்னேன் இல்லையா, முளை கட்டினது, அதுக்குமே உப்பு கொஞ்சமாக சேர்த்து வேக வைங்க. சக்கரவள்ளி கிழங்கை வச்சு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப நியூட்ரிஷன் நிறைஞ்சது. இந்த மாவோட கொஞ்சம் இதில் அரிசி மாவு ப்ளஸ் கோதுமை மாவு ஹெல்த்தியானது தான் சேர்த்துருக்கோம். கூடவே இந்த ஸ்வீட் பொட்டேட்டோங்கிற சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா தண்ணி விட்டு நெய் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி பதத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா உருண்டையாக வர அளவுக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். தண்ணி தெளிக்கும் பொழுதே உப்பு சேர்த்து தண்ணியில் தெளித்து பிசையணும். எப்பொழுதுமே மாவு நல்லா உருட்டுற பதத்துக்கு கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி பதத்துக்கு நம்மளுக்கு ரெடி ஆகிடும். நம்ம வந்து அரிசி மாவும் சேர்த்துருக்கோம், சக்கரவள்ளி கிழங்கும் சேர்த்துருக்கோம். ஊறணுன்னு அவசியமே இல்லை. நல்லா பந்து போல் சாஃப்டாக. இப்போது கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் போட்டு இதில் பிசைஞ்சிக்கணும். நம்ம நெய்யும் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. உருண்டையாக பந்து போல் ஆனதும் கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கணும். சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு மூடி வச்சுருங்க. இப்போது இந்த மாவை ரெடி ஆகிடுது. இதை எடுத்து வச்சுட்டு இது அது உள்ளே வைக்க இது பூரணம். வேக வச்ச பாசிப்பயிர் பாருங்கள், நல்லா முளை கட்டி வேக வச்சுருக்கேன் உப்பு சேர்த்து. இதோட வெல்லம், பொடி பண்ண வெல்லம் சேர்த்துக்கலாம். இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் சூப்பராக பூர்ணமும் ரெடி பண்ணிட்டோம். நல்லா கொஞ்சம் மசிகிற அளவுக்கு மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் இனிப்போட மேஷ் ஆகும், நல்லாவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதோட தட்டி வச்ச ஏலக்காய் பொடியை சேர்க்கலாம். சூப்பராக பூர்ணமும் தயாராகிடுச்சு, மாவும் தயாராகிடுச்சு. நல்லா கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இப்போது ரெடி பண்ணி வச்ச இந்த மாவை சிறு சிறு பந்துகளாக நல்லா அழகாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் மீடியமாக ஒரே சைஸாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம உருட்டுறதுக்கு நல்லாயிருக்கும் கரெக்டாக. இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போது இலையில தான் நம்ம வைக்க போகிறோம். வாழை இலையிலையும் வைக்கலாம், உங்கள் விருப்பம் போல். வெறும் பாத்திரத்துலேயும் நம்ம உருண்டை பிடிச்சி வைக்கலாம். இந்த மாதிரி தட்டிக்கோங்க அழகாக. தட்டிட்டு எவ்வளோ பூர்ணம் தேவையோ அவ்வளோ நம்ம வச்சுக்கணும். இதில் பூர்ணமும் ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம பூர்ணம் வந்து அழகாக இப்படி வச்சுட்டு மடிச்சிடணும். இவ்வளோ தான். மடிச்சுட்டு பூர்ணம் வெளியே வராத அளவுக்கு மடிச்சிருங்க. மடித்து அழகாக ரெடி ஆகிடும். பூர்ணம் வெளியே வராமல் மடிச்சுட்டு ஒரு பின்னு போல் டூத்பிக் குச்சி இருக்கு இல்லையா, அதை நம்ம இதில் குத்திக்க போகிறோம். இந்த மாதிரி அழகாக மடிச்சிட்டிங்கனாவே வெளியே வராமல் பூர்ணம் பேக் ஆகிடுச்சு உங்களுக்கு. இந்த வாழை இலையோட லேயரும் அழகாக பதிஞ்சிருக்கும். இப்படி இந்த மாதிரி ஸ்டிக் இருந்தாலோ இல்லை ஏதாச்சும் நல்ல ஹெல்த்தியாக இருக்கிற குச்சா இதில் குத்திட்டிங்கன்னா நீங்கள் அது பிரியாமல் இருக்கும் நம்மளுக்கு பாத்திரத்தில் வைக்கிறதுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. சும்மா இப்படி வச்சிருங்க. இந்த மாதிரி அழகாக பின் பண்ணிடுங்க. இந்த வாழை இலையோட உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால தான் நம்ம அழகாக இது மாதிரி பின் பண்ணிடுங்க. இப்போது எல்லாத்தையும் நம்ம ஒன்று போல் வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த கொழுக்கட்டையாக நம்ம இதில் ஆவி கட்ட போகிறோம். இலை வச்சு அழகாக பின் பண்ணியிருக்கோம். வாழை இலையில் நம்ம சமைக்கும் பொழுது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே சமயம் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றக்கூடிய வாழை இலையை ஜூஸ் எல்லாம் சாப்பிட்லாம், வாழை இலையை ஜூஸ் எல்லாம். அதனால் வாழை இலையில வச்சு நம்ம ஆவி கட்டுறோம். இப்போது கரெக்டாக கொழுக்கட்டை வேக வைக்கிற மாதிரி ஒரு 15 நிமிஷம் வேக விட்டுருங்க. இவ்வளோ தான், சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போது வேகட்டும் ஒரு 10 நிமிஷம் பொறுத்து. அதே மாதிரி சின்ன சின்னதாக பண்ணி எண்ணெயில் கூட நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அதையும் நான் காண்பிக்கிறேன். நான் வந்து ஆவி கட்டுறது காமிச்சிட்டேன். பாத்திரத்தில் வெந்துட்டு இருக்குது, இட்லி பாத்திரத்தில். இப்போது எண்ணெய் சூடு ஏறிதான்னு பார்க்க சின்னதாக ஒன்று போட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக எண்ணெயில் பொரித்து எடுக்கணுன்னா கொஞ்சம் சின்னதாகவே பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுது. மிதமான சூட்டில் பொரிச்சு எடுங்க. பொறுமையாகவே கொஞ்சம் சிம்மில் நல்லா பொரியட்டும். ரொம்ப ஹெல்த்தியானது. அதனால ஆவி கட்டி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. எண்ணெயில் சரி, ஒரு சிலருக்கு சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு தான் எண்ணெயில் சொல்லியிருக்கேன். மேக்ஸிமம் ஸ்டீம் பண்ணி தான் நம்ம சாப்பிட்ணும். ஆவி கட்டினது தான் நல்லது உடம்புக்கு.
நல்லா உடையாமல் அழகாக திருப்பி விட்டுக்குங்க. மேக்ஸிமம் உடையாது, ஏன்னா நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்குறோம் இல்லையா. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா வெந்ததும் எடுத்துக்கலாம். பூரி போல் பொரித்து எடுத்துக்கணும். அழகாக பொரித்து எடுத்துட்டோம். கோல்டன் நிறமாக ஆனதும் எடுத்துருங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட்லெட் மாதிரியும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டீம் பண்ணால் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கிறோம். இது எண்ணெயில் பொரிக்கிறது சட்டுன்னு ஆகிடும். பசங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸோ இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம ஹெல்த்தியான பொருளை தான் போட்டிருக்கோம், அதனால தான் சொல்கிறேன். இப்போ கட்லெட் மாதிரி பாருங்கள், சின்ன சின்னதாக வேணுன்றவங்களுக்கு சின்னதாக, பெருசாக வேணுன்றவங்களுக்கு பெருசாகவும் பண்ணியிருக்கேன். சூப்பராக எண்ணெயில் பொரிச்சதும் ரெடி ஆகிடுச்சி. இப்போது 10 நிமிஷம் நல்லாவே வெந்துடுத்து. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. திறந்தாச்சு. வாழை இலையில் வேக வைக்கிறது ரொம்பவே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. உடல் சூட்டெல்லாம் தணிக்கும் இந்த வாழை இலை. இப்போ வாழை இலை கொழுக்கட்டையும் பார்த்துடலாம். எண்ணெயில் பொரிச்சும் நம்ம எடுத்துட்டோம். எப்படி வேணாலும் நம்ம இஷ்டம்தான். இல்லை தோசைக்கல்லில் கூட திருப்பி போட்டு அழகாக தோசை வேக வைக்கிற மாதிரி வேக வைக்கலாம். ரொம்ப நியூட்ரிஷன் நிறைஞ்சதுங்க. எல்லாமே ஹெல்த்தியானது தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. ஓகே, எப்படி இருக்குன்னு இப்போ பிரித்து கொஞ்சம் ஆறட்டும்னு வெயிட் பண்ணுறேன். பிரித்து பார்க்கலாம், நம்ம சாப்பிடலாம்.
இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வெந்திருக்கு சாஃப்டானு. ரொம்ப சூடாக தான் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் டின்னர் இதுதான். ரொம்பவே டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ என சொல்லப்படும் சக்கரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டை மூமூஸ். நீங்கள் மூமூஸ்லாம் கடையில் வாங்கி தரீங்க, இந்த மாதிரி மூமூஸ் பண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி எண்ணெயில் பொரிச்சதும் பாருங்கள், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. சட்டுன்னு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா, ஒன்ஸ் சாப்பிட்டிங்கன்னா விடவே மாட்டீங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
சக்கரவள்ளி கிழங்கு இலை கொழுக்கட்டை தயாராகிடுச்சு சாப்பிட. அதே மாதிரி பொரிச்சும் வச்சாச்சு. எல்லோரும் சாப்பிட்லாம் வாங்க. டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். சுவையை நல்லாவே சுவை மனம் ஹெல்த்துக்கு ரொம்ப நியூட்ரிஷன் நிறைஞ்சதுங்க. சொன்னதே சொல்கிறேன்னாதீங்க. Thank you for வாட்சிங் my video. Bye bye friends. Thank you.